சரியோ தப்போ சொந்த அறிவுல செயல்படக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தாங்க. வேகங்கிறது அப்படி இருக்கும். பெரும்பாலுமே வீரம் நிறைஞ்சவங்க, ரொம்ப சுறுசுறுப்பானவங்க, தன்னிச்சையான போக்கு. என்ன ஒரு பலவீனம்னு பார்த்தீங்கன்னா எதையும் முன்னாடி பின்னாடி யோசிக்க மாட்டாங்க, செஞ்ச பின்னாடி வருத்தப்பட மாட்டாங்க. லாபமோ நஷ்டமோ தான் எடுக்கக்கூடிய முடிவை பொறுத்த வரைக்குமே எப்பயுமே இவங்களா தான் இருக்குன்னு சொல்லலாங்க. பல வகையான தொழிலுங்கிறது தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. எதையும் வெளியே பயம் இல்லாம பேசக்கூடியவங்க, செயல்படக்கூடியவங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். நல்லா சம்பாதிக்கக்கூடியவங்க தான், நல்லா செலவும் செய்வாங்க. நல்லா சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு இருந்தாலுமே இவங்களுக்குன்னு இவங்க எதையுமே சேர்த்து வைக்க மாட்டாங்கங்க. குடும்பத்துல இருக்கக்கூடியவங்க, சகோதரர்களுக்காக, சொந்த பந்தத்துக்காக பெரும்பாலும் பாடுபடக்கூடியவங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலும் இவங்களுடைய செயல்முறை பார்த்தீங்கன்னா அனுபவத்தால தான் அவங்க கற்றுக்கொள்ளக்கூடியவங்களா இருப்பாங்களே தவிர யார் சொல்லியுமே இவங்க பெரும்பாலும் கேட்க மாட்டாங்க. தன்னுடைய சொந்த முயற்சி மூலமா கஷ்டமோ நஷ்டமோ தன்னுடைய அனுபவத்தின் மூலமா கற்றுக்கொள்ளக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். அவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா மேஷ ராசிக்காரங்க தான். ஒரு போர்ல இருக்கக்கூடிய வீரன் மாதிரி தாங்க. ஒரு தெம்பு, ஒரு தைரியங்கிறது உங்ககிட்ட அப்படி இருக்குன்னு சொல்லலாங்க. இப்படிப்பட்ட மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலத்துல அடிக்கடி நிறைய பாதிப்பை நீங்க சந்திக்கிற மாதிரி தான் இருக்குது. உடல் நலத்துல ஒரு பக்கம் பிரச்சனை, தொழில ஒரு பக்கம் பிரச்சனை, நீங்க சம்மந்தம் இல்லாத வீண் பழியும் சுமந்திருக்கக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்குங்க. சின்ன சின்ன விபத்து வேற ஒரு பக்கம் கொஞ்சம் நடந்திருக்கும். நிறைய பேருக்கு இந்த திருமண வாழ்க்கையில எல்லாமே கொஞ்சம் பாதிப்பு கொடுத்துருக்கோம். சேமிக்கணும்னு நினைச்சு நீங்க முயற்சி செஞ்சா கூட சேமிக்க முடியாம போயிருக்குங்க. சகோதர வகையில எல்லாமே விலகி போயிருப்பாங்க. சகோதர வகையில பிரச்சனை, முக்கியமா சகோதரனால பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்புங்கிறது கொஞ்சம் இருந்திருக்கும். சகோதர வகையில அவங்க குடும்பத்துல ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை கூட உங்க குடும்பத்துல கொஞ்சம் பிரச்சனை கொடுத்துருக்கோம். அந்த வகையில இனி வரக்கூடிய நாட்களாவது மேஷராசிக்கு சிறப்பான பலன் கிடைக்குமா? எந்தெந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமா அமைய போகுது, எந்தெந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து இந்த நேரத்துல நீங்க வழிபடக்கூடிய தெய்வ வழிபாடு என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. நீங்க பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி மேசராசிக்காரங்க இந்த நேரத்துல இந்த வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லதுதான். பெரும்பாலுமே செவ்வாய் தான் ராசிதிபதிங்கிறதால நீங்க முருகப்பெருமான் வழிபாடு வந்து எப்போதுமே செய்யறது நல்லது. நீங்க முருகப்பெருமான் வழிபாட்டை மட்டும் மறந்துடாதீங்க. எந்த காலமா எந்த நாளா இருந்தாலும் சரி, நீங்க முருகப்பெருமானை தொடர்ந்து தியானம் செஞ்சு மனதில் நிலைநிறுத்தி நீங்க முருகப்பெருமானை வழிபாடு செய்ய செய்ய உங்க வாழ்க்கையில நல்ல பலன் ஏற்படும். பெரும்பாலும் செவ்வாய்ங்கிறது உங்களுக்கு ராசிதிபதியா இருக்கிறதால இந்த நேரம் குறிப்பா நீங்க நரசிம்மர் வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லதுதான். செவ்வாய் பூஜித்த தலங்களுக்கு ஒரு முறை நீங்க போயிட்டு வர்றது நல்லதுதான். அப்படி பாக்குறப்ப வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு போக முடிஞ்சா போயிட்டு வர பாருங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலகட்டங்களில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. மாதம் மாதம் வரக்கூடிய இந்த அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல மறக்காம உங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எவ்வளவுதான் குழப்பமா இருந்தாலும் அந்த குழப்பத்துல தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்புன்னு பாத்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயம் பார்த்தீங்கன்னா உங்கள் குல தெய்வ வழிபாடு தான். அதை மட்டும் மறந்துடாம தொடர்ந்து நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்ய பாருங்க. தலைக்கு வர்றது தலப்பாகையோட போச்சுன்னு சொல்லுவாங்களே, அப்படி பல நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்கள் குலதெய்வ வழிபாட்டால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடல் நலனில் ஏற்பட்டிருந்த தொந்தரவுங்கிறது நீங்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டங்களில் அமைஞ்சிருக்கு. வெளியூர்லேருந்து வரக்கூடிய செய்திங்கிறது உங்களுக்கு இந்த நேரம் சுப செய்தியாக காத்திருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேரை பொறுத்த வரைக்குமே இந்த நேரத்தில் வீடு சம்மந்தப்பட்ட விஷயம், வீடு, நிலம், தோட்டம், வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயம், விற்பனை செய்கிறது, வாங்குறது, வீட்டுக்கு மின் இணைப்பு சம்மந்தப்பட்ட விஷயம் செய்கிறது, இது எல்லாமே நடக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு உண்டாகும். அதே மாதிரியே இந்த நேரம் விவசாயத்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு இந்த விவசாய வயல் வாங்கக்கூடிய அமைப்பு, கிணறு, குளம் அந்த மாதிரியான வெட்டி அமைக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இனி வரக்கூடிய நாட்களில் உண்டாகக்கூடிய விஷயமா இருக்குது. நீங்கள் தோட்டம் குத்தகைக்கு வாங்கக்கூடியவங்களா இருந்தால் பல தோட்டங்களை வாங்கிக்கிறது இந்த நேரம் உங்களுக்கு ஒரு சிறப்புன்னு சொல்லலாங்க. வீடு கட்டி ஆரம்பிக்கக்கூடிய சூழ்நிலை, கட்டின வீட்டை வாங்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே மேசராசிக்கு இந்த காலத்தில் கொடுக்கும். அதாவது ஏழரை சனி காலத்தில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு பக்கம் செலவு இருந்தாலும் இந்த மாதிரியான சுப செய்தி, சுப செலவு உங்களுக்கு இந்த நேரம் ஏற்படக்கூடிய நேரம் தான். நிறைய பேருக்கு நோய்வாய்ப்பட்டிருப்பீங்க, அந்த நோயிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. மேசராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் கடன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். நிறைய பேர் கொஞ்சம் கடன் அதிகப்படியாக வாங்கிட்டு கொஞ்சம் இந்த நேரம் பரிதவிக்கக்கூடிய சூழ்நிலை தான். அதனால மேலுமே கடன் வாங்குறத கொஞ்சம் தவிர்த்துக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. கைவிட்டு போன பல விஷயம் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக மேசராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. வேகம், விவேகம் இது ரெண்டும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ராசி அதிபதி செவ்வாயோட அமைப்பு, சுக்கிரன் பூர்வ புண்ணியஸ்தான அதிபதி சூரியனோட இணைஞ்சிருக்கிறாங்க. இது எப்படிப்பட்ட பலன் பார்த்தீங்கன்னா பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல உங்களுக்கு சிறப்பு தாங்க. பொருளாதார ரீதியா நீங்க சந்திச்ச பிரச்சனை நீங்கும். தன வரவுன்னு எடுத்துக்கிட்டா திருப்திகரமா அமைப்பு போகுது. ஆடம்பர செலவை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்க பாருங்க. சேமிக்க முயற்சி செய்ய பாருங்க. ஏன்னா இனி வரக்கூடிய நாட்களை சுப செய்தி காத்திருக்குது. தடப்பட்ட குழந்தை வருமானம், அதாவது குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய நேரம் தான். நிறைய பேருக்கு ஆண் வாரிசு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பழைய கடனை அடைக்கக்கூடிய நேரம், புதிய உத்தியோக முயற்சி பலிக்கக்கூடிய நேரம், ஆரோக்கிய தொல்லை நீங்கக்கூடிய நேரம். இது வரைக்குமே சகோதர சகோதரி வகையில நிறைய பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனை நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல உங்களுக்கு நல்ல தீர்வு உண்டாகும். ஆனா அந்த வண்டி வாகனத்துல போகிறப்ப மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. சில பேருக்கு அதுவுமே பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைங்கிறது இருந்திருக்கும், அது நீங்குது. மாங்கல்ய தோஷத்தால திருமண தடை சந்திச்சவங்களுக்கும் அது நீங்கக்கூடிய வாய்ப்பு தான். சின்ன முதலீடா இருந்தாலும் இந்த நேரம் கவனம் கொடுத்தீங்கன்னா நல்ல லாபம் பார்க்கலாம் பார்க்கலாம் தொழில வியாபாரத்துல. நண்பர்கள் உறவினர்கள் வகையில பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் உங்களுக்கு பாதகமான பலன்கிறது எதுவுமே இல்லை, சாதகமான பலன் பெறக்கூடிய அமைப்பு தான். அஷ்டமஸ்தானத்துல செவ்வாய் இருக்கிறாரு, ராசிநாதன் இருக்கிறாரு, அதனால பெருசா தோஷம் இல்லை. இருந்தாலும் சில நேரம் நீங்க கொஞ்சம் அஜாக்கிரதையா இருக்கக்கூடாதுங்க. எந்த வேலையா இருந்தாலும் கவனம் கொடுக்கணும். சுக்கிரனோட அமைப்பை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு பொருளாதார நிலையில உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. சனியும் ராகும் கூட இருக்கிறதால தொழில் எல்லாமே நல்லபடியா அமையும். தொழில லாபம் உண்டாகும். செலவு பொறுத்த வரைக்குமே நீங்க இந்த நேரம் நீங்க முறைப்படுத்தணும். தெய்வ தரிசனம், தெய்வ வழிபாடு இந்த நேரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க.
நான்காம் இடத்துல குரு அமர்ந்திருக்கிறாரு. இந்த நேரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விரோதம், சுற்றி இருக்கக்கூடிய வகையில விரோதம், மனக்குழப்பம், ஒரு வியாதியை பற்றின பயங்கிறது கொஞ்சம் இருக்கும். இந்த விஷயத்துல மனசை கொஞ்சம் நீங்க நேர்மறை சிந்தனையால ஆள பாருங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நடக்கக்கூடிய காலகட்டம். அதனால நீங்க முடிஞ்ச வரைக்குமே நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்திட்டு வர்றது நல்லது. இதனால நிச்சயம் நல்ல பலன் தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மேஷராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழரை சனி காலனால நிறைய பேர் பயந்துருப்பீங்க. வீணான பதட்டம் தேவையில்லை. உங்க ராசிக்கு இந்த நேரம் பல மாற்றத்தை தரக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆரம்பத்துல உங்களுக்கு கஷ்டமா இருக்கும், நிறைய பாடத்தை கற்று தந்திருப்பாரு. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பு தாங்க. மனசுல இருந்த ஒரு அவ நம்பிக்கை, மன சோர்வு நீக்கினால போதும், இந்த காலம் அற்புதம் தான். அதே மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்க காரியம் சாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மாறுபட்ட சிந்தனை உங்களுக்கு சிறப்பா இருக்குது. அதனால பிரச்சனை வர மாதிரி தான் இருக்கும். ஆனா அந்த பிரச்சனைக்கு எல்லாமே எளிதா தீர்வு காணக்கூடிய அமைப்புங்கிறது ஏற்பட போகுது. சனி பகவான் வரைச்சனி காலமா இந்த நேரம் பலனை தந்திருப்பாரு. அதனால செலவு அதிகமா இருக்கும். செலவு அனைத்துமே இனி வரக்கூடிய நாட்களை நீங்க சுப செலவா மாத்திக்க பாருங்க. கவலைப்பட வேண்டாம். சொந்த வீடு கட்டுறது, பழைய வீட்டை பராமரிக்கிறது, சேமிப்புன்னு இந்த மாதிரியான கொஞ்சம் செலவு இருக்குந்தான். ஆனா திட்டமிட்டீங்கன்னா உங்களுக்கு சிறப்பு தாங்க. குடும்பத்தை பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் பெருசா தொந்தரவு இல்லை. முன்னாடி எல்லாமே கொஞ்சம் பாதிப்பு கொடுத்துருக்கோம். நீங்க ஒன்று சொன்னா அவங்க ஒன்று சொல்ற மாதிரியும், இல்லைன்னா குழந்தைகள் உங்க சொல் பேச்சு கேட்டு நடந்திருக்க மாட்டாங்க. பெரும்பாலும் குடும்பத்துக்காக நிறைய தியாகம் செஞ்சிருப்பீங்க. ஆனா உங்களை யாருமே புரிஞ்சுக்கலையேன்னு ஒரு வருத்தம் இருந்திருக்கும். அந்த வருத்தம் நீங்குது, தாம்பத்தியம் இணைக்கும். கணவன் மனைவிக்குள்ள இருந்த ஒரு பனி போர் நீங்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டங்களில் அமைஞ்சிருக்குது. உடல் உழைப்பு கொஞ்சம் அதிகப்படியான அலைச்சல் இந்த நேரம் கொடுக்கும். ஆனாலுமே ஒரு நல்ல பலன் காத்திருக்குதுன்னு சொல்லலாங்க. மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாடங்களில் கவனம் கொடுத்தாலும் போதும், சிறப்பு தான். சோம்பல் வேண்டாங்க. இந்த நேரம் எந்த சந்தேகமாக இருந்தாலும் உடனுக்குடனே நீங்கள் உங்கள் ஆசிரியர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது நல்லது தான். தேங்கி மட்டும் நின்றுடாதீங்க. கண்டிப்பாக நல்ல பலன் காத்திருக்குது. வேலையில நான் நல்லா உழைப்பு கொடுக்குறேன், ஆனால் என் உழைப்புக்கேற்ற சம்பளம் கிடைக்கலன்னு ஆதங்கப்பட்டிருப்பீங்க. அவங்களுக்கு இந்த காலம் சிறப்பு தாங்க. ஏன்னா சனி பயிற்சி காலனாலே சனி பகவான் மந்தம் தான். எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் உங்களுக்கு மெதுவாக தான் தருவார். அதனால இந்த காலம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. எது எல்லாமே தடையை ஏற்படுத்தினாரோ அந்த தடையை நிவர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்பு தான். ஓரளவுக்கு சாதகமான பலன் மேஷராசிக்காரங்க இந்த காலகட்டங்களை எதிர்பார்க்கலாம். ஆனால் என்ன ஒன்று, யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சனி பகவானுடைய அமைப்பு பொறுத்த வரைக்குமே மூத்த சகோதர வகையில் கொஞ்சம் உதவி கிடைக்குங்க. தாய் வழி சொத்து வகையிலுமே உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. வம்பு வழக்குன்னு போயிட்டு இருந்த விஷயத்துல கொஞ்சம் ஒரு தீர்ப்பு உண்டாகும். அதே மாதிரி தந்தையோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்கணுங்க. அடிக்கடி அசதி வந்து நீங்கும். இந்த நேரம் கொஞ்சம் சிக்கனமாகவும் இருக்கணும். ஏன்னா எந்த நேரத்துல எந்த செலவு வரும்னு கொஞ்சம் தெரியாது. கொஞ்சம் கையிருப்பு இருந்துட்டாலே ஏதாவது ஒரு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால உங்களுடைய குழந்தைகளுடைய பேர்ல, வாழ்க்கை துணையோட பேர்ல சேமிப்பு ஏற்படுத்த பாருங்க. ஒரு தொழிலே நீங்க செய்றீங்க, ஒரு புதிய முயற்சி செய்றீங்கன்னா கூட உங்க வாழ்க்கை துணையோட பேர்ல நீங்க செஞ்சுக்கிறது நல்லதுதான். அதே சமயம் உங்க உடல் ஆரோக்கியத்துல இந்த நேரம் நீங்க கவனம் கொடுக்கணுங்க. திருமண வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த வரன் அமைகிறதுல எந்த பாதிப்புமே இல்லை. நட்சத்திரப்படி பார்த்தாலுமே இந்த ராசி சேர்ந்தவங்களுக்கு எல்லாமே சிறப்பு தான். அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் அலைச்சல் கொடுக்கும் எதுவாக இருந்தாலும். ஆனால் நல்ல பலன் காத்திருக்குது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய நேரம் தான். கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் ஆரோக்கியத்துல கஷ்டம் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஆனாலுமே நிச்சயம் நல்ல பலன் தான். பொதுவாகவே இந்த நேரம் நீங்க என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா கடன் வாங்கி எந்த விஷயத்தையும் செய்யாதீங்க. சட்டுன்னு இந்த வியாபாரத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே கடன் வாங்கி செஞ்சுட்டிங்கன்னா, வியாபாரத்தில் இறங்கிட்டீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு பாதிப்பு கொடுத்துரும். வாடிக்கையாளர்கிட்ட கொஞ்சம் நீங்கள் கனிவாக நடந்துக்க பாருங்க, அதுவே போதும் உங்களுக்கு சிறப்பு தான். வேலையில வேலை சும்மா அதிகம்தான், ஆனால் கவனச்சிதறல்கள் இல்லாமல் நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கும். என்ன ஒன்று வீணான விமர்சனங்கிறது கொஞ்சம் வந்துக்கிட்டே இருக்கும். மனசை போட்டு குழப்பிக்க கூடாது. அடுத்து வரக்கூடிய காலம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது, சாதகமாக இருக்குது. சொந்த வீடு கட்டக்கூடிய அமைப்பு, எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அதிகமாக உண்டு. அதனால நேர்மறை சிந்தனையோடு செயல்பட பாருங்க, நிச்சயம் நல்ல பலன் தான். முடிஞ்ச வரைக்குமே நவ கிரகத்திற்கு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா இன்னுமே பல நல்ல பலன் காத்திருக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலகட்டங்களில் உண்டாகும். முந்தைய காலத்தை விட இந்த காலம் உங்களுக்கு சிறப்பு தான். கொஞ்சம் நிதானம் தேவை தேவை கொஞ்சம் எல்லாரையும் அனுசரித்து போகணும், அவ்வளவுதாங்க. மற்றபடி இந்த காலம் சிறப்பு தான். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மேஷராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே எந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.